தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நேற்று இரவு ஸ்ரீபெரும்புதூர் தேரடியில் இருந்து பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த பொதுமக்களை சந்தித்து அவர்கள் தந்த பொன்னாடை, மாலை, புத்தகம் ஆகியவற்றை அவர் பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் குடும்ப ஆட்சி, லஞ்ச ஊழல், ஜாதி அரசியல், அடாவடி ஆகிய நாற்காலியின் 4 கால்களை உடைத்தால்தான் உண்மையான அரசாட்சியை தமிழக மக்கள் பார்க்கலாம் என்றும் தெரிவித்தார்.
எப்படி தமிழகத்தினுடைய அரசியல் இன்னைக்கு 4 கால்களை நம்பி இருக்கு? லஞ்ச ஊழல், குடும்ப ஆட்சி, சாதி அரசியல், அடாவடித்தனம். இந்த 4 கால்களை நம்பித்தாங்க ஐயா நாற்காலியிலே முதலமைச்சர் அமர்ந்திருக்கின்றார். இந்த 4 கால்களை உடைத்தால் தான் உண்மையான வளர்ச்சி வரும் ஐயா. நான்கையும் உடைத்தால் மட்டும்தான் the real government, உண்மையான அரசாட்சியை தமிழக மக்கள் பார்க்கலாம். எனக்கு உண்மையான அரசாட்சி நடக்கலைங்க. டிஆர் பாலு அவர்கள் 2 முறை இங்க போட்டிடுறாங்க. யாராச்சும் கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட? ஏன் சொந்த ஊர் தஞ்சாவூரிலே போட்டியிடவில்லை?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.